اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا. بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: وإذ يرفع إبراهيم القواعد من البيت وإسماعيل ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا وجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم. صدق الله العظيم. ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹுக்கான ஆலயம் காபாவை, அந்த இல்லத்தை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து கட்டி முடித்த போது துஆ செய்தார்கள். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். எங்களுடைய ரப்பே, எங்களை வளர்த்து ஆளாக்கியவனே, எங்களுடைய துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. இன்னக அன்த சமீஉல் அலீம், நிச்சயமாக நீயே யாவற்றையும் கேட்பவனாகவும் நன்கறிந்தவனாகவும் இருக்கிறாய். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, எங்களது ரப்பே, எங்கள் இருவரையும் உனக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆக்கி வைப்பாயாக. ஒமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக், எங்களது வழித்தோன்றல்கள் சந்ததியினர்கள் அனைவரையும் உனக்கு கட்டுப்பட்ட முஸ்லிமான சமுதாயமாக ஆக்கி வைப்பாயாக. வ அரினா மனாசிகனா, எங்களுக்கு ஹஜ்ஜுடைய நல்ல மல்களை எல்லாம் காட்டி தருவாயாக. வதுப அலைனா, எங்களது பாவங்களை மன்னிப்பாயாக. இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக நீயே பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாகவும் கிருபையாளனாகவும் இருக்கிறாய். சதகல்லாஹுல் அலீம். சூரத்துல் பக்ராவினுடைய நூற்றி இருபத்தி ஏழாவது நூற்றி இருபத்தி எட்டாவது இந்த இரண்டு வசனங்கள். இதன் தொடர்ச்சியாக அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த துஆவை தொடர்ந்து அல்லாஹ் பேசுகிறான். இந்த ஆயத்திலே கிடைக்கிற நிறைய பாடங்கள். ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபாவை கட்டி நிறைவு செய்து முடித்த பின்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் சேர்ந்து துஆவை செய்கிறார்கள். எங்களுடைய துஆ எங்களுடைய துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று துஆ செய்கிறாங்க. இந்த ஆயத்தில் கவனித்து பார்த்தால், கூர்ந்து கவனித்தால் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், நிறைய துஆவினுடைய ஒழுக்கங்களும் நிறைய பாடங்களும் இதில் மறைந்து கிடக்கின்றன. ஒன்றாவது, பொதுவாக இந்த காபா கட்டி நிறைவு செய்யப்படும் போது, கட்டப்படும் போது ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மிகுந்த வயோதிகர்.
இளம் வயதினராக இருப்பது யார் என்றால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பள்ளிவாசலை கட்டுறாங்க, காபாவை கட்டுறாங்க. இப்போ அதிகமாக உழைச்சிருப்பது யாருன்னு சொன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் தான். ஏன்னா அவங்க தான் இளம் வயதினர், அவங்க தான் கல் எடுத்து வந்திருப்பாங்க, பெரிய அளவுல சுமை தூக்கி இருப்பார்கள். அதிகம் முயற்சி செஞ்சது யாருன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வழிகாட்டியிருப்பாங்க, கொஞ்சம் கூடுதலாக கூட இருந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இதுதான் பொதுவாக நடப்புல வயோதிகர்களுக்கும் இளைஞர்களுக்குமான செயலாற்றல் என்பதன் போது இதுல பங்களிப்பு அதிகமாக இளைஞருடைய பங்களிப்பு தான் அதிகமாக இருக்கும். ஆனால் அல்லாஹ் இந்த ஆயத்தை துவக்கும் போது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கட்ட முற்பட்ட போதுன்னு சொல்லலை. ஃபர்ஸ்ட் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு வ இஸ்மாயில் என்ற வார்த்தையை அல்லாஹ் சொல்கிறான். முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், அதிகமா வேலை செஞ்சது யாருன்னா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவங்கள விட்டு போட்டு வயசுல மூத்தவங்க என்ற அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் முற்படுத்தி பேசுகிறான். ஒரு பள்ளிவாசலுடைய கட்டிட பணியாக இருக்கட்டும், ஒரு மதரசாவுடைய பணியாக இருக்கட்டும், அல்லாஹ்வுடைய தீனுடைய எந்த பணியாக இருக்கட்டும், செயல்படுவோர்கள் ஃபீல்டு ஒர்க்கர்ஸ் யாருன்னா இளைஞர்களாக தான் இருப்பாங்க. ஆனா மூத்தவருடைய பெயர் தான் முதன்மைப்படுத்தப்படும் எல்லா இடத்துலையும். இது அல்லாஹுடைய சுன்னத்து. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குறைவாக பணியாற்றி இருந்தாலும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அதிகம் உழைத்திருந்தாலும் பெரியவர்களின் பெயர் தான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும். எனவே ஃபர்ஸ்ட் இப்ரா இது யர்ஃபஉ இப்ராஹீமுல் கவாயித, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கட்டிய போது கூட இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமும் கூட சேர்ந்து செஞ்ச போது என்று அல்லாஹ் துவங்குகிறான். ஆக எந்த காரியமாக இருந்தாலும் பெரியவர்களுடைய வழிகாட்டல் இல்லாமல் துஆ இல்லாமல் எந்த காரியத்தையும் சாதிக்க முடியாது. அதனால் அவர்கள் பெரிதாக காரியம் ஆற்றாவிட்டாலும் அவர்கள்தான் முதன்மைப்படுத்தப்பட வேண்டும் என்பதை அல்லாஹ் இந்த ஆயத்தில் குறிப்பிடுகிறான். இரண்டாவது, வீட்டை கட்டினாங்கிற மட்டும்தான் அல்லாஹ் சொல்றானே தவிர வீட்டுடைய சைஸ் என்ன, எந்த இடத்துல வச்சு கட்டினாங்கிறது அல்லாஹ் சொல்லல. ஆக மொத்தத்தில் அல்லாஹ்வுடைய இல்லம் என்றால் எந்த இல்லமாக இருந்தாலும் எப்படிப்பட்ட இல்லமா இருந்தாலும் சரி, அல்லாஹுக்காக கட்டப்படுகிற இல்லம் என்பது மட்டும்தான் கண்ணியமே தவிர பெரிய சைஸ்ல கட்டிட்டா அல்லாஹ் பெரிய அல்லாஹ் பெரிய கண்ணியத்தை கொடுப்பான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இதை ஏன் குறிப்பிடப்பட வேண்டுகிற குறிப்பிடப்படுகிறது என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன மின் அஷ்ராத்தி ஸாஅத்தி ஐ யதபாஹன் நாசு பில் மசாஜித். பின்னாடி ஒரு சமுதாயம் வரும், நாங்கள் ஒரு பெரிய பள்ளிவாசல் கட்டிட்டோம், ஏசி பள்ளிவாசல் கட்டிட்டோம், பெரிய மனாரா கட்டிட்டோம், ஒன்றரை கோடிக்கு நாங்கள் செலவு பண்ணோம். இப்படி பள்ளிவாசலுடைய செலவினத்தை வைத்து, அலங்காரத்தை வைத்து, ஏசியை வைத்து, மற்றும் உள்ள அந்த அந்த கட்டிடத்தினுடைய அமைப்புகளை வைத்தெல்லாம் பெருமை அடிக்க துவங்குவார்கள். இது கியாமத்துடைய அடையாளம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால் அல்லாஹு தாலா இப்ராஹிம் நபி அகில உலகத்தினுடைய மையப்பகுதியில வைத்து கட்டப்படுகிற காபாவை குறித்து கூட எனக்காக ஒரு வீடு கட்டினாங்கிற வார்த்தை மட்டும்தான் சொல்றானுங்க தவிர என்ன சைஸ்ல கட்டினாங்கிறத படி கூட அல்லாஹ் குர்ஆன்ல அந்த அளவுகளை குறித்தோ எந்த இடத்துல வச்சு கட்டினாங்க என்பது குறித்தோ அல்லாஹ் ஒரு வார்த்தை கூட குறிப்பிடப்படவில்லை. அடுத்து மூன்றாவதாக கவனிக்க வேண்டிய விஷயம், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம். இப்ராஹிம் நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் துஆ செய்கிறார்கள், ரப்பே நாங்க செய்த இந்த பள்ளிவாசல கட்டிட பணியை, எங்களுடைய இந்த முயற்சியை நீ கபூல் செய்து ஏற்றுக்கொள்வாயாக துஆ செய்றாங்க. நல்ல காரியம் தானே செஞ்சிருக்கிறாங்க, பாவமா செஞ்சுட்டாங்க. அதுவும் கட்டினது யாரு? அல்லாஹ்வுடைய நேசர், ஒரு ஹலீல், ஒரு ஒரு நபி கட்டுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் ரெண்டு பேரும் நபிமார்கள், அல்லாஹுக்கு நெருக்கமான நேசர்கள். கட்டுற கட்டடமும் தன்னோட வீடை கட்ட அல்லாஹ்வோட வீட்டை தான் கட்டுறாங்க. கட்டி முடிச்சுட்டு செய்யற துஆ, யா அல்லாஹ் இதை ஏத்துக்க என்பதாக, யா அல்லாஹ் என்ன கபூல் செஞ்சுக்க, இந்த வார்த்தையை என்னுடைய அமலை ஏத்துக்க என்பதாக. ஆக பள்ளிவாசலே கட்டினாலும் கட்டினது நபியா இருந்தாலும் யா அல்லாஹ் என்னை ஏற்றுக்கொள்வாயாக, ஏற்றுக்கொள்ள வேண்டுமே என்கிற பயம் எல்லாருக்கும் இருந்தாகணும். ஏன்னா அமல் செய்யறது பெருசல்ல, அது ஏற்கப்பட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியம். எனவே ஒரு நபியாக இருந்து கட்டண கட்டண கட்டணம் என்பது அல்லாஹ்வுடைய வீடாக இருந்தும் கூட தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் இந்த துஆவை ஏற்றுக்கொள்வாயாக, எங்களுடைய இந்த அமலை ஏற்றுக்கொள்வாயாக என்று அவர்கள் முன்வைக்கிறார்கள், துஆ செய்கிறார்கள். அடுத்து பள்ளிவாசல் கட்டி முடித்த பின்னால் அவர்கள் தொடர்ந்து ஒரு சில துஆக்களை செய்கிறார்கள். கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, பள்ளிவாசல் கட்டிடத்திற்கு கட்டணம் கட்டின பின்னால செய்யப்படுகிற துஆ கபூலாகும். அதனால தான் இந்த ஆயத்துல தொடர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒவ்வொன்றா துஆ செய்றாங்க. அடுத்து இப்ப பள்ளிவாசல் கட்டிட பணிக்கான துஆ செஞ்சு முடிச்ச உடனே அடுத்து கேட்கறாங்க, ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, யா அல்லாஹ் எங்க ரெண்டு பேரையும் உனக்கு கட்டுப்பட்ட நன்மக்களாக நல்லடியாராக ஆக்கி வைப்பாயாக என்று துஆ செய்கிறார்கள். பொதுவாகவே நாம் நிறைய துஆக்கள் செய்வோம். கடன் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, அதெல்லாம் கேட்போம், நிறைய கேட்போம். யாரெல்லாம் என்ன நல்லவனா ஆக்கி வைன்னு கேட்க மறந்துடுவோம் பல நேரங்கள்ல. என்ன தொழுகையாளி ஆக்கி வை, உன்னுடைய பிரியத்திற்குரியவனாக ஆக்கி வை, என்ன சாலிகானோட ஆக்கி வைன்னு சொல்லி தன்னை மறந்துட்டு நம்முடைய தேவை நிறைய கேட்போம் நம்ம. ஆனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிற முதல் துஆ ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, யா அல்லாஹ் எங்கள் இருவரையும் எங்கள் இருவரையும் நல்லவர்களாக ஆக்கி வை. பல நேரங்களில் இப்படியும் நாம் தவறு செய்திடுவோம். யார் யாருக்கோ துஆ செஞ்சு நம்மளை மறந்துடுவோம். பல நேரங்கள்ல மனைவி கேட்டிருப்போம், பிள்ளை கேட்டிருப்போம், அவங்களுக்கு கேட்டு இவங்களுக்கு கேட்டு தன்னையே மறந்துடுவோம் பல பேர். அப்போ இங்க கேட்கிற துஆ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னையும் அந்த துஆவில் இணைத்து கொண்டு கேட்கிறார்கள். யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய மகன் இப்ர இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தையும் என்னுடைய குடும்பத்தினர்கள் வழித்தோன்றர்கள் அத்தனை பேரையும் உனக்கு கட்டுப்படுகிற நல்லடியாராக ஆக்கி வைப்பாயாக என்று தன்னையும் அந்த துஆவில் இணைத்து கொண்டு கேட்கிறார்கள். நான் எனக்கு துஆ தேவையில்லை நல்ல, எனக்கும் துஆ தேவைதான், நானும் உன்னுடைய அடிமைதான் என்பதை நிரூபிக்கும் விதமாய் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னையும் இணைத்து கொண்டு கேட்கிறார்கள். துஆவினுடைய ஒழுக்கங்களில் ஒன்றாய் முஃபஸிரின்கள் இந்த ஆயத்தில் கீழே எழுதுகிறார்கள், எப்போது துஆ செய்தாலும் தன்னையும் பாவியாக அந்த துஆவில் இணைத்து கொண்டு கேட்க வேண்டும். ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போரின் போது முன்னூத்தி பதிமூணு சஹாபா பெருமக்கள் ஒன்று கூடியிருக்கிறாங்க. அவங்க எல்லாம் மறுநாளுக்கான ஜிஹாதுக்காக தயாரா இருக்கிறாங்க. இப்ப சஜிதால போய் துஆ செய்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அல்லாஹும்ம இன் துஹ்லிக ஹாதிஹில் இஸாபத்த மின் அஹ்லில் இஸ்லாம் ஃபலா துஅபது ஃபில் அர்த். முஸ்லிம் ஷரீஃபுடைய இந்த ஹதீஸின் கீழே நம் கவனக்கு முக்கியமான ஒரு துஆ கேட்குறாங்க. யா அல்லாஹ், இந்த கூட்டத்தை அழிச்சிட்டா இனி உன் பேரை சொல்றதுக்கு துன்யால யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன் ரசூல்லா இருப்பாங்கல்ல, முன்னூத்தி பதிமூணு பேர் அழிஞ்சிட்டாலும் ரசூல்லா இருப்பாங்கல்ல, ரசூல்லா மூலம் அடுத்த ஒரு சமுதாயத்தை அல்லாஹ்வால உருவாக்க முடியாதா? ஆனா கேட்ட துஆ எப்படி கேட்கறாங்க, இந்த கூட்டத்தை அழிச்சிட்டா இனி உன் பேரை சொல்றதுக்கு யாரும் உலகத்துல இருக்க மாட்டாங்க என்றும் போது முஹத்திசீன்கள் இந்த ஆயத்தின் இந்த ஹதீஸுக்கு கீழே ஒரு அழகான தகவலை எழுதுகிறார்கள். தன்னையும் அந்த முன்னூத்தி பதிமூணு பேர்ல ஒருத்தரா சேர்த்துக்கிட்டு கேட்கறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த முன்னூத்தி பதிமூணு பேர்த்துல நானும் ஒருவர் தான், நானும் ஒருவர் தான், என்னையும் சேர்த்து இந்த பூமியிலிருந்து ஷஹீதாக்கிட்டா இனி யாரெல்லாம் உன் பேரை சொல்றதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. எனவே இனி இந்த உன்னுடைய வெற்றிக்காக உன் தீன் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டியாவது யாரெல்லாம் காப்பாற்றுவாயாக என்று துஆ செய்கிறார்கள். மிக அற்புதமான துஆ. ஆக துஆ செய்யும் போது முக்கியமான அம்சம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய சந்தோஷத்தை பெறும் விதமாய் அல்லாஹுவை திருப்தி படுத்துகின்ற விதமான துஆக்களை கேட்டாக வேண்டும். அது ஒரு முக்கியமான அம்சம். ஏன்னா துஆ கேட்கறவங்க போல அதை கேட்டு கொடுப்பாய் எதை கொடுப்பாயாகன்னு கேட்கறது மட்டும் அல்லாம, யாரெல்லாம் உன்னை விட்ட வேற யார் என்னை மன்னிக்க போறா, உன்னை விட்ட எனக்கு வேற யார் இருக்கா என்று என்பதாக அல்லாஹுவின் ரஹமத்தை பெறுவதற்கான வழி வாசல் வார்த்தைகள் என்னென்னலாம் மனசுல வருதோ அது போன்ற வார்த்தைகள் கேட்க வேண்டும். ராபியத்துல் பஸ்ரியா அம்மையார் இரவு நேரத்துல தஹஜ்ஜத் நேரத்துல கேட்பாங்களாம். அவங்களுடைய வரலாற்று குறிப்பில் வருகிறது, யாரெல்லாம் இப்ப எல்லா பணக்காரங்களும் கதவு மூடிட்டாங்க, இப்ப நீ ஒருத்தர் தான் கதவை திறந்து வச்சிருக்கிற, எனவே உங்ககிட்ட கேட்கிறேன் என்பதாக கேட்பார்களாம். இப்ப கேட்கிற அந்த துஆவினுடைய அமைப்பு கூட அல்லாஹுவை அல்லாஹுக்கு பிடித்தமானதாக அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தும் அமைப்பிலே துஆ கேட்க வேண்டும். யமன் நாட்டிலே இருந்து ஒரு வயோதிகமான பெண்மணி அரசரின் அருகிலே, அரண்மனைக்கு அருகிலே வீடிலே வசித்து வருகிறார். காலம் கடந்தது. ஒரு ஒரு ஓய்வு காலத்திற்காக தன் சொந்த பந்தத்தை சந்திக்க போறார். அரண்மனைக்கு அருகில் அருகாமையிலேயே அவருடைய வீடு ஒரு கூடாரமா வீட்டில் இருந்தா. ஒரு சொந்த பந்தத்தை சந்திக்க போய் சில மாதங்கள் கழித்து வீட்டுக்கு வர்றாங்க. அப்போது அந்த இடத்துல வீடே இல்லை. அரண்மனை இருக்கு இடம் பத்தலை என்பதற்காக சில விரிவாக்க பணிகள், எப்படி நெடுஞ்சாலை பணியில விரிவாக்கம் பண்ணும்போது வீடுகளை இடிக்கப்படுகிறது அல்லவா, அது போல அரண்மனைக்கு இடம் பத்தல, பூங்காவனை அமைக்கிறதுக்கு இடம் பத்தலைன்னு சொல்லி அந்த இருந்த வீட்டுல யாருமே இல்லைன்னு சொல்லி ஆட்ட இடிச்சு தள்ளி அதையும் அரண்மனையோடு சேர்த்து கட்டப்பட்டு விட்டது. வீடு வந்து பார்த்தா வீட்டை காணாம். அந்த பெண்மணி காவலர்கிட்ட விசாரிக்கிறாங்க, இங்க வீடு இருந்துச்சே, என்னோட வீடு எங்க காணாம்? இந்த மாதிரி அரசர் யாருமே இல்லைங்கிறனால இடித்து தள்ள சொல்லிட்டார், அது அரண்மனையோடு இணைக்கப்பட்டு இணைத்து விடும்படி சொன்னார். நீதி கேட்டு பார்த்தா நீதி கிடைக்கல. அந்த பெண்மணி வாய் கேட்டு வாய் திறந்து துவா செஞ்சுட்டா, ரப்பே இந்த வீட்டுல நான் தானே இல்லை, நீ இருந்தே இல்லை, நான் தானே இல்லை, நீ இருந்தே அல்லவா, என் வீட்டை பாதுகாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பல்லவா, என்னை உன்னை விட்டா எனக்கு வேற யார் இருக்கிறா என்பதாக அந்த பெண்மணி செய்த அந்த துஆவினுடைய அடுத்த கணம் அந்த அரண்மனையை இடித்து நொறுங்கி விழுந்ததாய் ஹிஜ்ரி முன்னூறுடைய வரலாற்று குறிப்பிலே காண கிடைக்கிறது. அதே போலத்தான் சுஃபியான் இப்னு சுஃபியான் சௌரி ரதியல்லாஹு அன்ஹு ஒரு பிரபலமான ஹதீசு கலை வல்லுனர், தப்சீர் கலை வல்லுனர், பிரபலமான இறைநேசர். அவர்கள் அவர்களுக்கும் அன்றைய காலத்தினுடைய அபூ ஜாஃபர் மன்சூர் என்கிற அரசருக்கு மத்தியிலே மார்க்க சட்ட விரிவுரைகளில் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறது. வழிகட்ட கருத்து கொண்டிருந்த அபூ ஜாஃபர் மன்சூர் சுஃபியானு சௌரியை எப்படியாவது பணிய வைக்க வேண்டும் என்று முயற்சித்து பார்த்தார். ஆனால் சுஃபியானு சௌரி பணியிற மாதிரி தயாராக இல்லை. என் ரப்புக்காக எந்த காலத்திலையும் ஷரியத்தை நான் விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அப்போது காபாவில இருக்கும்போது சுஃபியான் இப்னு உயைனா என்கிற இன்னொரு ஹதீசுக்களை வல்லுனர் வந்து தகவலை தெரியப்படுத்துகிறார். அபூ ஜாஃபர் மன்சூர் உங்களை தீர்த்து கட்டுவதற்கு, உங்களை ஷஹீதாக்குவதற்காக இப்போது அவர் புறப்பட்டு வருகிறார், மக்காவை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். கட்டாயம் வந்தால் அவர் கட்டாயம் உங்களை உயிரை போக்குவார், தீர்த்து கட்ட முடிவோடு தான் படை திரட்டி கொண்டு வருகிறார், எனவே நீங்கள் உங்களை பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக சுஃபியான் இப்னு உயைனா சொல்கிறார். உடனே சுஃபியான் சௌரி ரதியல்லாஹு அன்ஹு நேராக எழுந்து சென்றார்கள். முல்தசிம் என்ற ஒரு இடம் இருக்கிறது, காபா துஆ கபூலாகிற அந்த இடம், அதாவது ஹஜருல் அஸ்வதுக்கும் காபாவினுடைய அந்த வாசலுக்கும் இடையில இடைப்பட்ட அந்த பகுதி, அந்த முல்தசிம்ங்கிற இடையில திரையை பிடித்து கொண்டு துஆ செய்கிறார்கள். ரப்பே, இனி நான் அழிக்கப்பட்டு விட்டால் என்னை அபூ ஜாஃபர் மன்சூர் அரசன் வந்து சரியத்துக்காக நான் பாடுபட்டு இருக்கேன், போராடிட்டு இருக்கிறேன், என்னை அவன் அழித்து விட்டால் உனக்கும் எனக்கு இருந்த பிரியத்துக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். நான் உன் மேல வச்சிருந்த பிரியம் நீ என் மேல வச்ச பிரியத்துக்கு அர்த்தம் இல்லாம போயிடும். உனக்கும் எனக்கும் இருக்கிற அந்த நேசத்தை நட்பை பிரிப்பதற்காக ஒரு அரசன் முற்படுகிறான் என்றால் என்னை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பல்லவான்னு துஆ செய்கிறான். தாயிஃப் நகரத்தை நெருங்கி கொண்டிருக்கிற போது அபூ ஜாஃபர் மன்சூர் மூத்தாகி விடுகிறார். ஆக துஆ செய்யும் போது அல்லாஹுவை சந்தோஷப்படுத்தும் முகமான வார்த்தைகளால் கேட்க வேண்டும். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச துஆக்கள்ல இப்படி ஒரு துஆ வருகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்திய ஒரு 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 அடியான் கேட்ட துஆவாக பனு இஸ்ராயல்கள் செய்த துஆவினுடைய ஒரு துஆவை சஹாபாக்களை கற்றுக் கொடுத்தாங்க. ரப்பே, நீ என்னை மன்னி மன்னிக்கலேன்னு சொன்னா ஷைத்தான் சந்தோஷப்பட்டுருவான் நாளைக்கு மறுமை நாள்ல. உன் எதிரியை நீ சந்தோஷப்படுத்த போறியா? உன் எதிரியை நீ சந்தோஷப்படுத்த போறியா? அவன் முன்னாடி என்னை கேவலப்படுத்த போறியா? எனவே என்ன மன்னிச்சு. நீ என்ன மன்னிக்கலைன்னா உன்னுடைய நபி மூசா, உன்னுடைய நபி மூசா அவர் வருத்தப்படுவாரே, அவர் உன்னுடைய கலீமுல்லாவாச்சே, உன்னுடைய நேசரை வருத்தப்படுத்த போறியா? அவர் முகத்துக்காக வேண்டியாவது என்னை மன்னிச்சிரு என்பதாக துஆ செய்கிறார்கள். இந்த துஆவிற்காகவே அல்லாஹ் மன்னிச்சான், இந்த துஆவை நீங்களும் கேளுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு கற்றுத் தந்தார்கள். ஆக துஆ செய்யும் போது இதற்கு ஒரு அதாவது அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தும் முகமான வார்த்தைகளில் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்பதையும் நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆவினுடைய தொடர்ச்சியாக கேட்கிறார்கள், வமின் துர்ரியத்தினா உம்மத்தம் முஸ்லிமத்தன் லக், என்னுடைய சந்ததியினரையும் உனக்கு கட்டுப்பட்ட இஸ்லாமியர்களாக ஈமான்தாரிகளாக வாழ வைப்பாயாக என்று துஆ செய்கிறார்கள். பல நேரங்களில் நம் நாம் கேட்க வேண்டிய முக்கியமான துஆ நம்முடைய சந்ததிகளுக்காக. எல்லா தகப்பனுக்கும் தாய்க்கும் தம் புள்ள நல்லா இருக்கணுங்கிற ஆசை இருக்கத்தானே செய்யும். என் புள்ள நல்லா இருக்கணும், நல்ல சம்பாதிக்கணும், நல்ல தீன்தாரியா வாழணும், நல்ல தொழுகையாளியா இருக்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும். அந்த துஆ இஹ்லாஸான துஆவாக எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்கணும். ஒரு தந்தை தன் பிள்ளைகளுக்கு செய்யப்படுகிற துஆ எந்த காலத்திலும் அல்லாஹ்வால் மறுக்கப்படுவதில்லை. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வமின் துர்ரியத்தினா இன்னொரு ஹதீஸினுடைய அறிவிப்பிலே வருகிறது, ஒரு ஒரு தகப்பனோ ஒரு தாயோ ஒரு பெற்றவர்கள் தன்னுடைய சந்ததியினர்களுக்காக வழித்தோன்றலுக்காக இஹ்லாஸோடு துஆ செய்தால் நாற்பது தலைமுறைக்கு அல்லாஹ் ஈமான்தாரியா வாழ வைப்பானா, அல்லாஹ் தௌஃபீக் செய்வானா. கேட்கிற துஆ, யா அல்லாஹ் என்னுடைய வழித்தோன்றல் அத்தனை பேரையும் கியாமத்து வரைக்கும் எத்தனை பேர் வர்றாங்களோ அத்தனை பேரும் ஈமான்தாரிகளாக இஸ்லாமை இஸ்லாமை ஏற்றவர்களாக நன்மக்களாக வாழச் செய்வாயாக என்று ஒரு ஒரு பெற்றோர் ஒரு பெற்றெடுத்த அந்த தாயோ தகப்பனோ மனப்பூர்வமா கவலையோடு கேட்டா நாற்பது தலைமுறைக்கு அல்லாஹ் ஈமான தர்றான்னு சொன்னா ஏன் நாம் அப்படி கேட்கக்கூடாது? எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மமின் துர்ரியத்தினா என்று தன்னுடைய பிள்ளைகள் விஷயமாகவும் கூடுதலாக கேட்கிறார்கள். எல்லா தகப்பன்மார்களுக்கும் தாய்மார்களும் இந்த இடத்தில் நாம் இந்த துஆவை எவ்வாறு இந்த குழந்தைகள் விஷயத்தில் நாம் கேட்க வேண்டிய இந்த துஆவை கற்றுக்கொண்டாக வேண்டும். குறிப்பாக குழந்தைகள் என்று வரும் இடத்திலெல்லாம் குர்ஆனிலே யா அல்லாஹ் எனக்கு குழந்தையை தருவாயாக என்று எந்த நபியுமே கேட்கல. சில நபிமார்கள் குழந்தையை கேட்டார்கள் என்று குர்ஆனிலே சில வசனங்கள் ஒரு ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஆனா குழந்தையை மட்டும் அவங்க கேட்கல. வலதன் சாலிகா, சாலிகான குழந்தையாக தருவாயாக என்று தான் கேட்கிறாங்க. ஏன்னா குழந்தை கிடைத்து அந்த குழந்தை நமக்கு சோதனையை அமைச்சா அதுவே ஒரு பெரிய வேதனை. அதனால குழந்தையை மட்டும் கேட்கக்கூடாதான். எங்கெல்லாம் யாரெல்லாம் எனக்கு குழந்தையை கொடுப்பாயாகன்னு கேட்கிறோமோ அப்போ கேட்கும் போதே யாரெல்லாம் எனக்கு சாலிகான குழந்தையாக கொடுப்பாயாகன்னா கேட்கணுமா? எப்போ கேட்டார் அது ஆம்பளை பிள்ளையா இருக்கட்டும் பொம்பளை பிள்ளையா இருக்கட்டும், அது கொடுக்கறது அல்லாஹ் அல்லாஹ்வின் பொறுப்பு. கேட்கிற குழந்தையை நாம் கேட்கும் போதே எனக்கு சாலிகான குழந்தையை தருவாயாக, நல்ல குழந்தையாக தருவாயாக, நாளைக்கு மறுமைக்கு எனக்கு பலன் தரக்கூடிய குழந்தையாக தருவாயாகன்னா கேட்கணும். அதற்காகத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு துஆவாக வீடு கூடும் போது அல்லாஹும்ம ஜன்னிப்ன ஷைத்தான் வ ஜன்னிபு ஷைத்தான மா ரஸக்தனா, எனக்கு வழங்குற குழந்தை வழங்குற குழந்தை விஷயத்துல ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு கொடுத்துரு ரப்பேன்னு சொல்லி வீடு கூடும் போதே அப்படி ஒரு துஆவை கற்றுத் தந்திருக்கிறார்கள். ஒரு வயிற்றிலே வளருகிற குழந்தை குறித்து ஒரு கர்ப்பிணி பெண் கர்ப்பத்தில் இருக்கும் போதே கேட்டாகணும்.
வர்ற குழந்தை யாரெல்லாம் சாலிகான குழந்தை ஆக்கி வைன்னு சொல்லி மரிய மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கிற இம்ரானுடைய மனைவி துஆ செய்றாங்க. ரப்பி இன்னி நதர்த்து லக்க மாஃபி பத்னி முஹர்ரரன் ஃபதகப்பல் மின்னி, என் வயிற்றுல சுமந்துக்கிட்டு இருக்கிற குழந்தையை நான் உனக்கே நேர்ச்சை பண்ணிட்டேன் ரப்பே, என்னை ஏத்துக்க, என் புள்ளையை ஏத்துக்கன்னு துஆ செய்றாங்க. கற்பத்தில் வளரும் போதே நாம் துஆ செய்தாகணும். சாலிகான குழந்தையா கொடுத்துரு, எனக்கு ஏதாவது சோதனையாக அந்த குழந்தையை ஆக்கிறாது. எத்தனை பெற்றோர்கள் அந்த பெற்றோருடைய மானம் மரியாதை கண்ணியம் எல்லாத்தையும் அந்த பிள்ளைங்களே கெடுத்துறாங்களா இல்லையா? உங்க அத்தா எப்படி இருந்தார், அவன் பேரை கெடுக்கிற மாதிரி வந்துட்டானேன்னு சொல்லி பல பேரால் சொல்லாட சொல்லாடர்கள் வெளிப்படுகிறதா இல்லையா? ஆக பிறக்க குழந்தை பிறக்கிறது முக்கியம் அல்ல, சந்தோஷம் அல்ல. குழந்தை வந்து சாலிகான குழந்தையா அமையிறதா மிக முக்கியமான அம்சம். அதைத்தான் ஒரு முஃமின் கட்டாயம் கேட்க வேண்டும் என்பதையும் இந்த இடத்திலே நாம் கவனத்தில் கொண்டாக வேண்டும். அதனுடைய தொடர்ச்சியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார்கள், ரப்பனா வபாஸ் ஃபீஹிம் ரசூலா, யா அல்லாஹ் இந்த இடத்துல நான் வீட்டை கட்டிட்டேன், ஒரு பாலைவனம், இந்த இடத்துல மக்களை வசிக்க வைக்க வேண்டியது உன் பொறுப்பு, இந்த இடத்துக்கு இந்த மக்களுக்கு வழிகாட்ட ஒரு தூதரை அனுப்பி வைப்பாயாகன்னு துஆ செய்றாங்க. வபாஸ் ஃபீஹிம் ரசூலன் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வயுஅல்லிமுஹுமுல் கிதாப வல் ஹிக்மத வயுஸக்கீஹிம், உன்னுடைய வேதத்தை ஓதி காட்டுகின்ற போதிக்கின்ற தஸ்கியா செய்கிற ஒரு தூதரை அனுப்பி வைப்பாயாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செஞ்சாங்க. அந்த துஆ எப்ப கபூல் ஆகுது தெரியுங்களா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறக்கிறாங்க. சொன்னாங்க, அன தா இன்னமா அன தாவத் இப்ராஹிம், நான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச துஆவின் பிரதிபலனாக இந்த இந்த பூமிக்கு வந்தவர் என்று சொன்னார்கள். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்சது மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னால, ரசூலுல்லாஹ் வர்றது மூவாயிரம் வருஷத்துக்கு பின்னால. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செஞ்ச துஆ எப்ப கபூல் ஆகுது? மூவாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி கபூல் ஆகுது. அப்போ செய்தி என்னன்னு சொன்னா, நம்ம செஞ்ச துஆ நாளைக்கே கபூல் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. இன்னைக்கு கேட்டு நாளைக்கே நடக்கணும்னு கேட்கறதுக்கு என்ன, நம்ம என்ன வேலை, அண்ணா நான் என்ன எஜமானா இல்ல என்ன வேலைக்காரனா? கொடுக்கணும்னா இன்னைக்கும் கொடுக்கலாம், நாளைக்கு கொடுக்கலாம், ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம், அல்லது பத்து வருஷம் கழிச்சு கூட கொடுக்கலாம். ஆனாலும் நம்பிக்கை இழக்கக்கூடாது. கேட்கறத நம்ம கேட்டே இருக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் கல்யாணம் முடிச்ச காலத்திலிருந்து துஆ கேட்கறாங்க. கடைசியா தொண்ணூறு வயசாயிடுச்சு. ரப்பி இன்னி வஹனல் அதுமு மின்னி வஸ்தாலர் ராசு ஷைபம் வலம் அக்கும் பி துஆய்க்கு ரப்பி ஷக்கியா. யா அல்லாஹ், என் எலும்பெல்லாம் பலகீனமா போச்சு, என் முடியெல்லாம் வெள்ள நர வெள்ள முடியா போச்சு, நரைச்சு போச்சு, ஆனாலும் உங்ககிட்ட துஆ செய்யற விஷயத்த நான் நம்பிக்கை இழக்கவே மாட்டேன்னு கேட்கிறாங்க. வலம் அக்கும் பி துஆய்க்கு ரப்பி ஷக்கியா, நான் நம்பிக்கை இழக்க மாட்டேன், கேட்கறத நான் கேட்டுட்டே தான் இருப்பேன். அல்லாஹு தாலா தொண்ணூறு வயசுக்கு பின்னாடி ஒரு யஹ்யா நபியை கொடுக்கலையா? யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் கொடுக்கலையா? சமீபத்துல ஒரு பஞ்சாப்ல போன போன மாதத்துல செய்தித்தாள்ல எழுபது வயசுல குழந்தை பெற்றெடுத்துக்கிறாங்க. எழுபது வயசுல எழுபது எழுபத்தி எழுபத்தஞ்சு வயசுக்குள்ள தம்பதியினர்கள் ஒரு குழந்தை பெற்றெடுத்திருக்காங்க. கொடுக்க முடியாத ஒண்ணு அல்ல அது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கும் சக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் அல்லாஹ் கொடுப்பானா? நமக்கும் கொடுக்க வாய்ப்பு இருக்கிற என்பதை ஒரு பஞ்சாப் மாகாணத்தின் நிகழ்வுல அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுறான். ஆக நாம் கேட்கிற துஆ உடனே கபூல் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு வாரம் ஆகலாம், ஒரு மாசம் ஆகலாம், ஒரு வருஷம் ஆகலாம். அல்லது நம்ம செஞ்ச துஆ நம்ம தலைமுறைக்கு பின்னாடி ஒரு பேரம்பேத்திக்கு கபூலானா நல்லதுதானே.
ஏன் நாம் கேட்கக்கூடாது? நம்ம சில நேரங்கள் நம்ம பெரிய பேராபத்திலிருந்து காப்பாற்றப்பட்டிருப்போம். சொல்லுவோம், யார் செஞ்ச துவாவோ நமக்கு பாதுகாப்பு கிடைச்சிருச்சுன்னு சொல்லுவோம். நம்ம தாத்தா பாட்டியோ தாத்தாவோட அத்தாவோ துவா செஞ்சிருப்பாங்க, என் குழந்தைகளை பார பேரன் பேத்தி நல்லா ஆக்கி வைன்னு. அவங்க செஞ்ச துவா நம்முடைய ஏதாவது ஒரு பெரிய ஆக்சிடென்ட்ல இருந்து ஒரு பெரிய ஆபத்துல இருந்து நம்மளை காப்பாத்திருக்கும். அப்ப நாம செய்யற துவா நம்முடைய பேரன் பேத்தியை காப்பாத்திட்டு போகுது, நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றி விட்டு போகிறது. எனவே துஆ செய்கிற விஷயத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சற்றும் சடையாமல் துஆ செய்து வைத்து விட்டு அட்வான்ஸா கேட்டு வச்சுட்டு போறாங்க. மூவாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி கபூல் ஆகுது. என்னுடைய தகப்பனார் மூவாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி செஞ்ச துஆவினுடைய பிரதிபலனா தான் நான் வந்தேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, ஒரு துஆ மூவாயிரம் வருஷத்துக்கு பின்னாடி கூட கபூலாக வாய்ப்பு இருக்கிறது. எனவே நாம் கேட்கிற துஆ கேட்டு வச்சா கியாமத்து வரை வர வழி தோன்றல, யாருக்கோ ஒருத்தருக்கு அல்லாஹ் கபூல் செய்வான். எனவே நாம் இந்த விஷயத்தில் கவனத்தில் கொண்டாக வேண்டும் என்பதையும் இந்த ஆயத்தில் கீழே விரிவுரையாளர்கள் விளக்கமாக தருகிறார்கள். இதுல வத்துப அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிரு என்பதாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்கிறார்கள். நீ தான் பாவத்தை ஏற்றுக்கொள்ள, பாவத்தை மன்னிக்க கூடியவன் என்று துஆ செய்கிறார்கள். ஒரு அடியான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெறுவதற்கு முதல் தடையே பாவம் தான். ரஹ்மத்தை பெற முதல் தடையே பாவம் தான். மழை பெய்யாததுக்கு முதல் தடையே பாவம் தான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சமுதாயத்தினர்கள் மழையே பெய்யாம இருக்கு, எல்லாரும் வறட்சியில வர வாடுறாங்க, துஆ செய்யக்கூடாதான்னு கேட்டாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்யறாங்க, அல்லாஹ் என்னுடைய சமுதாயத்தை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் எங்களை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு. சமுதாயத்தெல்லாம் வந்து கேட்கறாங்க, நாங்க மழைக்கு துஆ செய்ய சொன்னா மன்னிப்புக்கு துஆ செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னு. மழைக்கு தானே உங்களை துஆ செய்ய சொன்னோம், நீங்க யா அல்லாஹ் எங்களை மன்னிச்சிரு எங்களை மன்னிச்சிருன்னு. உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அல்லாஹுடைய ரஹமத்து இறைவதற்கு முதல் இறங்குவதற்கு முதல் தடையே நம்ம பாவம் தான். அல்லாஹ் நம்மளை மன்னிச்சுட்டு ஆட்டோமேட்டிக்கா கொடுக்கறத போனஸா கொடுத்துட்டே தான் இருப்பான்னு சொன்னாங்க. எனவே இந்த நிகழ்வுகளில் இருந்து கிடைக்கிற தகவல் என்னவென்றால், ஒரு அடியானுடைய ரஹ ஒரு அடியானுக்கு கிடைக்க வேண்டிய ரஹமத், அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைப்பதற்கு முதல் தடை அவனுடைய பாவம் தான். எனவே அந்த பாவத்திற்காக மன்னிப்பையும் முன்வைக்க வேண்டும் என்பதையும் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த இந்த துஆவினுடைய அடிப்படையில் நமக்கு கிடைக்கிற பாடங்களாகும். ஆக சுருக்கம் என்னவென்றால், பள்ளிவாசல் கட்டிவிட்டு செய்யப்படுகிற துஆ கபூலாகும். அதுக்காண்டி எல்லா இடத்துலையும் பள்ளிவாசல் கட்ட முடியாது. பள்ளிவாசல் கட்டின இடத்துலையோ அல்லது பள்ளிவாசலுக்கு உதவி செய்து விட்டோ, பள்ளிவாசலுக்கு ஏதாவது மராமத்து பண்ணிக்கோ அல்லது பள்ளிவாசல் சார்பாக ஏதாவது உதவிகள் செய்து சதக்கா செஞ்சுட்டோ செய்கிற துஆ கட்டாயம் கபூலாகும் என்பது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய இந்த துஆவில இருந்து கிடைக்கிற முதல் பாடம். ரெண்டாவதாக, எந்த துஆ செய்யும் போதும் தன்னுடைய சந்ததியினரை மறந்து விடக்கூடாது. மூணாவதாக, எப்போ துஆ செஞ்சாலும் நாம நல்லவராக சாலிகானவராக இருக்கணும் என்பதையும் நம்ம மற்ற துன்யாவுடைய தேவைகளை விட இதை முதன்மைப்படுத்தி துஆ கேட்கணும். நாலாவதாக, எப்போது துஆ செய்யும் போதும் நம்பிக்கை தளர்ந்து விடக்கூடாது. இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்கா ஒன்னா அல்லாஹ் கபூல் செய்வான் என்கிற அந்த மன உறுதியோடு கேட்க வேண்டும் என்பதெல்லாம் இந்த ஆயத்தின் கீழே அல்லாஹ் தருகின்ற முக்கியமான விளக்கங்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா எந்த சந்தர்ப்பத்திலேயும் அல்லாஹ்வினுடைய இறைஞ்சுதலில் சற்றும் குறைவில்லாமல் நம்பிக்கை இழந்து விடாத நல்லடியார்களாய் அல்லாஹ் இந்த ஆயத்தின் பொருட்டால் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.
சுபஹான் அல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி.